வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நாம் இது வரைக்கும் இருநூறு எபிசோட்ஸை கடந்து நிறைய ஷோஸ் பண்ணிட்டோம். ஆனால் இன்றைக்கி பண்ணுற எபிசோட்லாம் மன ஆதங்கம் தாங்க முடியலங்க, அவ்வளோ கொடுமையாக இருக்குது இந்த வழக்கை பற்றி படிக்கும் போதெல்லாம். விஸ்மயா வரதட்சணை கொடுமையால் ஒரு இளம் பெண், அவ்வளோ அழகான அவ்வளோ தைரியமான அந்த இளம் பெண்ணை நம்ம இழந்திருக்கோம். அவங்க இப்போ தற்கொலை பண்ணதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாமனார் வீட்டில் இருப்பாங்களா அது போல ஆட்கள். ஆனால் அவங்க தற்கொலை பண்ணிக்கல, என் பொண்ணை அடித்து தூக்கில் ஏற்றிருக்காங்கன்னு விஸ்மயாவோட பேரண்ட்ஸ்லாம் இப்போ கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேஸை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். கேரள ஆயுர்வேத கல்லூரி மாணவியாக இருந்தவங்க தான் விஸ்மயா. இருபத்தி நாலு வயசு தாங்க இவங்களுக்கு இருந்தாங்க, இப்போ இல்லை, நம்மக்கிட்ட இல்லை. இவங்க என்சிசியில் கேரட்டாக இருந்தவங்க. படிப்புலேயும் சுட்டி இன்னொரு பக்கம் ரொம்ப போல்டான இளம் பெண்ணாக வளம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடியிலிருந்து மாப்பிள்ளை தேடுற படலத்தை அவங்களோட பெற்றோர்கள் ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணியிருப்பாங்களே, அதே மாதிரி விஸ்மயா சம்பந்தமான தகவல்களும் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சு. அதே மேட்ரிமோனி சைட்டில் கிரண்குமார் அப்படின்ற இன்னொரு நபருக்கான வரன் தேடுற படமும் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ கிரண்குமார் கிட்ட இவங்க விஸ்மயா பேசியிருக்காங்க. அந்த பேச்சு கொஞ்ச காலத்திலேயே காதலாக மலர்ந்திருக்கு. விஸ்மயா என்ன பண்ணுறாங்க, சரி கிரண்குமார் நல்ல வேலையில் இருக்காரு, இவரை நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அந்த கிரண்குமார் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னா, கேரளாவோட இந்த மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் இருக்குல்லங்க, அதில் அசிஸ்டன்ட் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டராக இருந்தாருங்க. சரி ஓகே, நல்ல போசிஷன் இருக்காரு, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலான்னு அவங்க முடிவுக்கே வந்திருந்தாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கையில் அவங்க எடுத்திருந்த மிகப்பெரிய தவறான முடிவு. இந்த கிரண்குமாரை பற்றி விஸ்மயா வீட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது போல் அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் விசாரிச்சிருக்காங்க. இந்த கிரண்குமார்னா யார், ஃபேமிலி பேக்ரவுண்டில் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கு திருப்தி ஏற்படலைங்க பெண் வீட்டாருக்கு. அவங்க இந்த திருமணத்தை மறுத்துட்டாங்க. இல்லை வேண்டாம், அந்த பையன் உனக்கு செட் ஆக மாட்டா வேண்டான்னு பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, விஸ்மயாவோட சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் சொல்லியிருக்காரு. ஆனால் விஸ்மயா என்ன பண்ணிட்டாங்க, இந்த சினிமா படங்களை வருமே கிட்டத்தட்ட அது போல வேலையை பார்த்து வச்சிருந்தாங்க. இல்லை நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஒத்த காலில் நின்னாங்க. ஒரு வழியாக சில நாட்கள் கழிஞ்சு விஸ்மயா பேரண்ட்ஸை ஒத்துக்கிட்டாங்க. சரிம்மா, நீ அவங்க கூட தான் சந்தோஷமா இருப்ப ஆசைப்படுறியா, இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் விஸ்மயா கிரண்குமார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இது போல எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. உடனே அடுத்த நாளே கிரண்குமார் அவரோட பேரண்ட்ஸோடு விஸ்மயா வீட்டுக்கு வராங்க. அங்கே பொண்ணு பார்க்குற படலம் இருக்குல்லங்க, அது போய்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் கிரண்குமார் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, எனக்கு உங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், வரதட்சணைன்னு சொல்லி ஒரு பைசா வேணான்னு அந்த கிரண்குமார் சொல்லியிருக்காரு. உடனே விஸ்மயோட அம்மா அப்பா என்ன நினச்சிட்டாங்க, இவ்வளோ நல்ல பையனாக இருக்கானு, நாம விசாரிக்கிறப்ப இது போல நம்ம கேட்கலையே, நெகட்டிவாக தானே கேட்டோம், அது இதுன்னு சொல்லிட்டு இவரை பற்றி நல்ல அபிப்பிராயத்துக்கு அந்த குடும்பம் வந்துருச்சுங்க. ஒரு பைசா கூட வேண்டான்னு சொன்னார் வரதட்சணையா. மக்கள் இதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த இளம் பெண்ணை நாம இழக்கிறதுக்கு பிரதான காரணமே வரதட்சணை குடும்பம் தான். நம்ப முடியுதா? இந்த பெண் பார்க்குற படலை முடிஞ்சு ரெண்டு வீட்டாரும் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா, திருமணமும் நல்லா நடந்து முடிஞ்சுதுங்க. போன வருஷம் மே முப்பத்தி ஓராம் தேதி விஸ்மயா கிரண்குமார் திருமணம் நல்லா கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னதான் வரதட்சணை வேணான்னு சொன்னாலும் பெண் வீட்டார் சும்மா இருக்க மாட்டாங்களே. அவங்க தங்களோட மகள் மீதான அன்பை வெளிப்படுத்துகிற வகையில், அதுவும் போகிற இடத்துல பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சவர நகை, ஓகேவா, ஒரு ஏக்கர் நிலம், இது பத்தாதுன்னு பதினோரு லட்ச ரூபாய் மதிப்பிலான ஒரு காரையும் இந்த மாப்பிள்ளைக்கு அவங்க வரதட்சணை கொடுத்துருந்தாங்க. ஒரு தடவை ஒரு விஷயத்த ருசி காமிச்சிட்டா திரும்ப திரும்ப கேட்க தோணும் பார்த்தீங்களா? அது இவங்களோட திருமணத்தில் நடந்துச்சுங்க. பெண் வீட்டார் அவ்வளோ வரதட்சணை கொடுத்தோம், அவ்வளோ பெரிய காரை ஒன்று பரிசாக கொடுத்தோம் கூட இந்த கிரண்குமார் இருக்காரு அடங்கலை. இவரோட வரதட்சணை தாகம் அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதுவும் இவரோட வீட்டாரும் சேர்ந்துக்கிட்டு, கிரண்குமாரோட குடும்பத்தினர் இருப்பாங்களா, அவங்களும் சேர்ந்துக்கிட்டு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த இளம் பெண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாமே கல்யாணம் ஆன ஒரு மாதம் கழிச்சு நடக்கிற கொடுமைகள் நான் சொல்றது எல்லாமே. கிரண்குமார் என்ன பண்ணியிருக்காராம், இவங்களை அடியோ அடின்னு அடிச்சிருக்காராங்க. அதுவும் இந்த கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, கட்டையை எடுத்து உடம்பு முழுக்க அடிச்சிருக்காராம். அவ்வளோ அழகான அறிவான தைரியமான அந்த பொண்ணுக்கு இந்த நிலைமை. இதை விட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணி இருக்குல்லங்க, அதை அவங்களோட உடம்புல குத்தி இருக்காராம். இந்த சைக்கோ பாத்தில் இருக்கவங்க தான் இது போல வேலைலாம் செய்வாங்க. கிரண்குமார் நல்ல போஸ்டிங்கில் இருந்தும் கூட இது போல வேலையை பார்த்ததா தான் இப்போ வரைக்கும் கேரளா முழுக்க மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுமையில அவர் எதுக்கு பண்ணார்னு நினச்சிட்டு இருக்கீங்க? அதாவது உங்கள் வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்த கார் இருக்குல்ல, பதினோரு லட்சம் மதிப்பிலான அந்த கார், அது பெருசாக எனக்கு மைலேஜ் தரமாட்டுது. ஸோ உங்கள் வீட்டில் சொல்லி எனக்கு புது வண்டி வாங்கி கொடுக்க சொல்லு. இது மட்டும் பத்தாது, கூடுதல் வரதட்சணை எனக்கு கண்டிப்பாக தேவை, வீட்டில் போய் வாங்கிட்டு வா போ, அது இதுன்னு திமிரா அந்த பொண்ணுக்கிட்ட பேசி பேசியே ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு எல்லாத்தையும் பதில் சொல்லி சொல்லி அலுத்து போயிருக்கு. அந்த கிரண்குமார் அடிக்கிறத நிறுத்தவே இல்லையாங்க. எட்டு மாசங்களா அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதுதான் கொடுமை. அதில் அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ நாள் அடிச்சிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் விஸ்மயா என்ன பண்றாங்க, இந்த கொடுமையில நம்மளால தாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க இறக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி விஸ்மயாவோட உறவினருக்கு இது சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் சேட் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். இது போல் இங்கே என்ன கட்டையெல்லாம் அடிக்கிறாரு, ஆணியெல்லாம் வச்சு குத்துறாரு, என்னால் தாங்க முடியல, கூடுதல் வரதட்சணை வேணும் வேணும்னு இந்த வீட்டில் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் இங்கே வாழ முடியலன்னு அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் ஆதங்கப்பட்டு கண்ணீர் விட்டு பேசியிருக்கு. இதுக்கெல்லாம் வலு சேர்க்கிற மாதிரி இவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உடம்புல காயம் பட்டுச்சோ அந்த இடத்தெல்லாம் ஃபோட்டோவாக எடுத்து அதே வாட்ஸ்அப் சேட்லாம் அவங்க அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இதை பார்த்து அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அரண்டு போயிருக்காங்க, என்னடா பொண்ணுக்கு இதை போல குடும்பம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்களா, இதுதான் அந்த வாட்ஸ்அப் சேட்டும் அந்த பரிமாறப்பட்ட ஃபோட்டோஸும். இந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணப்பட்டு இந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான ஒரு செய்தி நம்மளோட காதுகளை ஆட்கொள்ளுதுங்க. விஸ்மயா இறந்துட்டாங்க. அந்த செய்தி தான். இவங்க இருந்தாங்களா அவங்களோட மாமனார் வீடு, அங்கே குளியல் அறையில் இவங்க தூக்கில் தொங்குன மாதிரி இருந்தாங்க. இது சம்மந்தமாக போலீஸார் இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போனாங்க. அப்போ கிரண்குமார் குடும்பத்தினர் இடத்துல நம்ம சொன்னாங்க, இல்லைங்க எங்கள் வீட்டில் நல்லா தான் நாங்கள் வச்சிருந்தோம், டெம்ப்ளேட்டாக சொல்லுவாங்களே அந்த விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. நாங்கள் அவ்வளோ நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம், என்னாச்சுன்னு தெரியல, என் பையன் கூட சண்டை கொஞ்ச நாளாக போய்கிட்டு இருந்துச்சு, அதனால் அவன் மன உளைச்சலுக்கு உட்பட்டு தற்கொலை பண்ணி இருக்கலாம்னு சொன்னாங்க. போலீஸாருக்கு இங்கே தான் டவுட்டே வருது. ஏன்னா அந்த வாட்ஸ்அப் சேட்டிங்கை போலீஸார் முழுசாக பார்த்துருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் முழுக்க முழுக்க கிரண்குமார் தான் டார்கெட் பண்ணாங்க. இவனும் இவனோட குடும்பம் சேர்ந்து தான் என் பொண்ணை அடித்து தூக்கில் ஏற்றிருக்கான்னு சொல்லிட்டு. அதுவும் விஸ்மயா குடும்பத்தினர் புகாரே பதிவு பண்ணிட்டாங்க. போலீஸார் சும்மா இருப்பாங்களா? கிரண்குமார்கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருந்த அதே நேரம் அவரை கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க.
இதுவும் முதல் தரப்பு தகவல் பார்த்தீங்கன்னா கிரண்குமாரே தானா முன் வந்து சரணடைஞ்சதா சொல்லப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த கேஸோட வீரியம் போக போக தான் அதோட உண்மைத்தன்மை என்னன்றதும் புரியும். ஓகே, இது எப்படியோ, ஆனால் கிரண்குமார் கைது பண்ணப்பட்டார். அவர்கிட்ட போலீஸார் கேட்குறாங்க, இது போல் உங்களோட மனைவியை அடிச்சிங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு கிரண்குமார், ஆமாம், இது போல் எங்களுக்கு சமீபத்தில் தான் சண்டை வந்தது, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், இதுக்கு முன்னாடி நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், ஆனால் சண்டை முத்திடுச்சு, அவள் அந்த நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தா, அதுக்கப்புறம் பார்த்தா தூக்கில் தொங்கிட்டா, அவள் எப்படி தூக்கு மாட்டிட்டா அப்படின்றத பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணியிருக்கிறதா பல பேர் சொல்கிறாங்க. அவரோட ரிலேட்டிவ் கிட்ட விஸ்மயா சேட் பண்ணது என்னமோ உண்மைதான், ஆனால் அவள் ஷேர் பண்ணியிருக்காளா ஃபோட்டோஸ், நான் அடித்து துன்புறுத்தினதா உடம்புல காயம் ஏற்பட்டிருக்க மாதிரி, அதெல்லாம் ஃபேக். இந்த குடும்பம் விஸ்மயாவோட குடும்பத்தினர் எல்லாம் சேர்ந்து என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க சம்மந்தமே இல்லாமல், நானே என் பொண்டாட்டி எப்படிங்க கொல்லுவேன்னு அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் இப்போ குழப்பகரமாக மாறுறதுக்கு காரணமே கிரண்குமாரோட அந்த முரணான வாக்குமூலம் தான். ஆனால் போலீஸார் நிறுத்தலைங்க இந்த விஷயத்த, தொடர்ந்து விசாரணை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காருங்க கிரண்குமார் பதினான்கு நாட்கள் வரைக்கும். இதுக்குள்ள விசாரணை நடத்தப்பட்டு அவர்கிட்ட உண்மையை கறந்தா மட்டும்தான் இந்த இளம் பெண் விஸ்மயா இருக்காங்களே இவங்களோட சாவுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இதுல என்ன தெரியுமாங்க உச்சகட்ட பரிதாபம், அந்த விஸ்மயா இவரை தான் திருமணம் பண்ணிப்பேன், தான் யாரை காதலிச்சனோ அவரை தான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்ற முடிவுல நின்று அவ்வளோ அடம்பிடிச்சு திருமணமாகி போனாங்களே, அந்த வீட்டுக்குள்ள போறப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஆசாசியா போயிருப்பாங்க, எப்படிலாம் வாழலாம்னு சொல்லிட்டு. ஆனால் திருமணமாகி கரெக்டாக ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்குள்ள அந்த இளம் பெண் இறந்துருக்காங்க. எவ்வளோ கனவுகளை சுமந்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிருப்பாங்க மருமகளா. ஆனால் அந்த பெண் இப்போ இல்லை. இந்த கொடுமை உலகத்தில் வேற யாருக்கும் வரக்கூடாதுங்க. ஆனால் இதுதான் கேரளாவில் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குதாப்பா வரதட்சணை கொடுமை அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி பல இளம் பெண்களை நம்ம இழந்திருக்கோம் இதே வரதட்சணை கொடுமையால். ஏதோ பெண்களை போக பொருள் மாதிரி பார்த்துட்டு இருந்த காலம் போயிட்டு அதை விட கேவலமாக பணம் சம்பாரிச்சு கொடுக்குற மிஷின் மாதிரியும் பல பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. உனக்கு என்ன மரியாதை, அதெல்லாம் பல பேர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதில் கேரளா நடந்த ஒரு சில இன்சிடென்ட்டை பற்றி மட்டும் சொல்கிறேன், அதை கேட்டால் இன்னும் உங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரும். இதில் மொதல் தற்கொலை திருவனந்தபுரத்தில் நடந்துச்சுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே அர்ச்சனா, இவங்களுக்கு திருமணமாகி இதே போல் விஸ்மயா மாதிரியே நிறைய கனவுகளோடு அவங்களோட கணவர் வீட்டுக்கு போகிறாங்க, புகுந்த வீட்டுக்கு. அங்கே மாமனார் பாய்புள்ள அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கான். வரதட்சணை போய் வாங்கிட்டு வா, நீங்கள் கல்யாணம் தப்பா கொடுத்ததெல்லாம் பத்தாது, உன் வீட்டில் போய் தொடர்ந்து தொல்லை பண்ணு, வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு இந்த பொண்ணை போட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அந்த மாமனார் பாய்புள்ள. இந்த பொண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, மன வேதனையில குமரி குமரி தினமும் அழுது இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவங்க அவங்களோட மாமனார் வீட்லேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதில் உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, இவங்களுக்கு திருமணமாகி சில மாதங்கள் தான் ஆச்சு இவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டப்போ. அர்ச்சனா தற்கொலை காட்டிலும் இன்னும் மோசமான மரணம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சொல்லலாம். இவங்க கேரளாவோட ஆலப்புழா பகுதியை சேர்ந்த சுசித்ரா. இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டே மாதங்கள் தாங்க ஆச்சு, அதுக்குள்ளேயே தற்கொலை. இவங்க தற்கொலை காரணமும் ஆஸ் யூஷுவல் இந்த வரதட்சணை கொடுமை தான். இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமாங்க, இவரோட கணவர் ஒரு இராணுவ வீரர்.
இந்த வரதட்சணை அப்படின்ற கான்செப்ட் இருக்குல்ல, அது மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் நல்லா சம்பாதிக்கிறவன் சம்பாதிக்கிறவன் அப்படிலாம் வேறுபாடே இருக்காது போல இருக்கு. எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் கை நிறைய சம்பாதிச்சாலும் கூட, அதான் பணம் அச்சடிக்கிற மிஷின் நம்மகிட்ட ஒன்று இருக்கே மனைவின்ற பேரில், நமக்கு ஃபுல்லாக வீட்டில் வேலை செஞ்சு போட்டுக்கிட்டு காசு கேட்குறப்பலாம் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு இது ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்கே நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற கேவலமான மைண்ட் செட்டில் பல ஆண்களை இப்போ இருக்க தான் செய்கிறாங்க. இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இந்த இராணுவ வீரரோட மனைவி இறந்தாங்களே, இதை சொல்லலாம். ஒரு வரதட்சணை கொடுமை கேஸை பற்றி ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பேசி இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இப்போ நடந்திருக்குங்க நம்ம கேரளாவில். விஸ்மயா இப்போ இறந்துருக்காங்களே, இது சம்மந்தமாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனே கவலை தெரிவிச்சிருக்காரு. அதுவும் அவ்வளோ கடுப்பில் ஒரு போஸ்ட் கூட அவர் போட்டிருக்காருங்க ட்விட்டரில். அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏதோ கட்டின பொண்டாட்டி அடிக்கிறது தான் பல பேர் ஆண்மை நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க, அதெல்லாம் ஆண்மையே கிடையாது. அதான் என்ன லிட்டர்லாம் சொல்கிறாருன்னா, அவங்களாம் ஒரு ஆம்பளையே கிடையாது. அதுவும் பல பெண்களை சகிச்சுட்டு போகிறாங்களே, கட்டின கணவன் அடிச்சுக்கிட்டோம் நம்ம தாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அது போல் நீங்கள் ஒரு காலமும் சகிச்சுட்டு போகாதீங்க. நீங்கள் சகிச்சுட்டு போகிறதுனால தான் இது போல் பல நபர்களும் பெண்களை அடித்து துவைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணவே பண்ணாதீங்கன்னு அவர் ஆதகத்தோடு பதிவுகளை இட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு வரதட்சணை கேஸை பற்றி இந்த வாய் திறந்து பேசியிருக்காரு. இவர் பேசுறது மட்டும் கிடையாதுங்க, ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு, அதை பற்றியும் சொல்கிறேன். என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த வரதட்சணை குடும்ப சம்பந்தமாக யாராவது புகார் அளிக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒரு நம்பரை இவங்க கொடுத்துட்டாங்க. யாரு? Pinarayi Vijayan. Twenty four into seven helpline நம்பருங்க அது. இருபத்தி நாலு மணி நேரமும் யார் வேணாலும் புகார் தெரிவிக்கலாம். இந்த நம்பரை அறிவித்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே அவ்வளோ புகார்கள் வந்து குவிஞ்சிருக்கு. நூற்றுக்கணக்கான புகார்கள் தொடர்ந்து வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னதான் நடந்துட்டு இருக்கு சுத்தமாக புரியல. கடவுளின் தேசமாக நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேரளாவை தான். ஆனால் அப்பேற்பட்ட கேரளாவில் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுக்கப்பட்டு வரதட்சணை புகார் சார்ந்து அதில் ஒரு சில மணி நேரங்களே நூற்றுக்கணக்கான புகார்கள் உள்ளே வருதுன்னா எந்த அளவு கொடுமை உள்ளே புதைஞ்சு கிடக்குது பாருங்க. இப்போதான் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிக்குது. அதுவும் நான் கேரளா மட்டும் டார்கெட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்தியாவில் பல மாநிலங்களில் இப்போ வரைக்கும் இந்த அவலம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மனுஷியா மனுஷியா பாருங்கயா, எதுக்கையா தேவையில்லாமல் வரதட்சணை அது இதுன்னு கேட்டு பாவம் அந்த நம்பி வந்த பொண்ணை ஏமாற்றிக்கிட்டு. கேரளாவில் மட்டும் இப்படி கிடையாது, பல இடங்களே இப்படி தான் இருக்கீங்க ஆண்கள். விஸ்மயோட மரணம் இருக்குல்லங்க, இதை கேரள பெண்கள் பயங்கர ஆதங்கத்தோடு இப்போ அவங்க துன்பகரமாக பலர்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இது லிட்டரலாக அங்கே பார்க்க முடியுதுங்க. மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கேரள பெண்களோட நிலைமை இப்போ இப்படி தான் இருக்குது. இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால் இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள். அவங்களுக்கு பின்னாடியும் பக்கத்துலேயும் ஒரு சில நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருக்காங்களே, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெண்கள் விற்பனைக்கு அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு கொடுமையான விஷயத்த பெண்களே பதிவு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட மனநிலை எந்த மோசமாக கீழே போயிருக்கு பாருங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், இந்த மாப்பிள்ளை பாய்ப்புன்னு ஒன்று வருது பாருங்க உள்ள. இதுவும் இந்த மாப்பிள்ளைக்கு பின்னாடி இருப்பாங்களே அம்மா அப்பா நாத்தனார் அது இதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து வரதட்சணை உன் வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வா, இவ்வளோ பணம் தேவை, என் பையன் நல்லா வாழ்க்கையில் மேலே வரணும், அப்போ தான் உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பான் அது இதுன்னு சொல்லி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறானுங்களே. அப்பேற்பட்ட ஆண்களால் தான் இந்த பெண்களோட மனநிலை இப்போ இப்படி போயிருக்கு. இதெல்லாம் கொடுமைங்க. ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சு அவளை திருமணம் பண்ணிக்கிறது வேற, ஆனால் அந்த பொண்ணை காசுக்காகவே திருமணம் பண்ணுறேன்னு நினைக்கிறானுங்க பார்த்தீங்களா? இவனுங்க இருக்கிற வரைக்கும் இது போல் நிறைய நோட்டீஸை சுவரொட்டியாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். இது கேரளாவில் இருக்க ஒன்று ரெண்டு பெண்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. பல பெண்களும் இப்போ சுவரொட்டியாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயும் சரி, நிறைய சமூக வலைதள போஸ்ட்டாக போடுறதும் சரி, பக்கத்து பக்கத்தில் பேசுகிறதா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை கூட இந்த வரதட்சணை குடும்ப சந்தா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வரதட்சணையால் தற்கொலை பண்ணிக்கிற கேரள பெண்கள் இருக்காங்களே, இந்த வழக்குகளில் விஸ்மயா வழக்கு தான் கடைசியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது இன்னும் அப்படியே தொடர்ந்துட்டு போகுது அப்படின்னா இந்த சுவரொட்டி ஒட்டியிருக்காங்களே பெண்கள், இவங்களோட உயிருக்கும் ஆபத்துன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு என்ன சொல்லுறோம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியாவில் வரதட்சணை தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டு அறுபது வருஷங்கள் ஆகுது. அப்படி ஒரு சட்டம் இருந்தும் கூட இப்போ வரைக்கும் வரதட்சணை கலாச்சாரம் போய்கிட்டு தான் இருக்குது. அவ்வளோயா இந்த வீடியோ பார்க்குற நீங்களே மனசை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பைசா கூட வாங்காம நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தராவது இதுக்கு ஆமா நான் அப்படிதான் பண்ணேன்னு சொல்ல முடியுமா? நீங்களே மனசை தொட்டு சொல்லுங்க. ஆனால் ஒரு சில எக்ஸம்ஷனாக கேட்பீங்க, நான்லாம் அதெல்லாம் பண்ணவே இல்லைப்பா, நான் பெண் பார்க்க போகும்போது எனக்கு வரதட்சணை வேணான்னு சொல்லிட்டேன், ஆனால் என் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு தெரியாமல் கேட்டாங்க, அவங்க எனக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்தாங்க, நானும் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்படி சொல்லுவீங்க. ஆக்சுவலாக அதுவோ வரதட்சணை வாங்குறதுக்கு சமம் தான், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஆண்மகன் நம்மளாம் அதெல்லாம் சொல்லியா தெரியணும். ஒரு விஷயத்தில் நின்னா பிடியாக நிற்கணும். வரதட்சணை வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் தான். இது உங்கள் வீட்டில் இருக்கவங்க செஞ்சாலும் தப்பு தப்பு தான், அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துருக்கீங்க தான் அர்த்தம். அப்போ அதுவும் வரதட்சணை வாங்கின பட்டியலுக்குள்ள தான் வருது. ஸோ my dear ஆண்மகன்களே, இதுக்கப்புறமாவது திருந்துங்க. எல்லாரையும் சொல்லலை, இது போல் வரதட்சணை வாங்கினாதான் ஒரு பொண்ணை கட்டுவோன்னு நிற்பீங்களே, அப்பேற்பட்ட கேவலமான ஆண்மகன்கள் இதுக்கப்புறம் திருந்தினா நல்லதுன்னு நினைக்கிறேன். எந்த சாதி அந்த சாதினா நான் பிரித்து பேச விரும்பல, எல்லா சாதியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஒரே கேள்வியை கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடுறேங்க. கையாலாகாத ஆண்களுக்கு எதுக்கு திருமணம்? திருமணம் உங்களுக்கு ஒரு கேடா? அடுத்த சொல்ல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.